நடனம் ஆடுறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் நடனம் ஆடியே ஒரு ஊரில் கிட்டத்தட்ட 200லேருந்து 300 பேர் இறந்து போயிருக்காங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அது மட்டும் இல்லாமல் இந்த நடனம் ஆடுறது பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய நோயாகவும் இருந்திருக்கு. இந்த நோய்க்காக நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி தொடர்ந்து நடனம் ஆடிக்கிட்டே இருந்தால் நிறைய பேரோட உயிரிழப்பு ஏற்படும்ட்டு இப்படி நடனம் ஆடிக்கிட்டு இருந்தவங்களெல்லாம் பார்த்தோம்னா தனித்தனி அறையில் அடைக்கப்பட ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊரில் நடனம் ஆடுறதுக்கு தடையும் போட ஆரம்பித்தாங்க. எதுக்காக நடனம் ஆடுனா தடை விதிச்சாங்க? நடனம் ஆடுறதுன்னா அவ்வளோ பெரிய குத்தமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கதையை பற்றி முழுசாக பார்க்கும்போது தெரியும், நடனம் பண்ணது அவங்க பேஷனுக்காக கிடையாது, அது ஒரு நோயாக உருமாறுச்சுன்னு. எதனால் நடனம் நோயாக உருவாச்சு, எந்த நாட்டில் நடந்துச்சு, அதற்கான முடிவு என்ன ஆச்சு, இதை பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvi. இந்த ஒரு விசித்திரமான சம்பவத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம போகக்கூடிய ஆண்டு என்ன அப்படின்னு வந்தோம்னா 1518. நம்ம போகக்கூடிய கண்டம் ஐரோப்பிய கண்டம். ஐரோப்பிய கண்டத்தில் இருக்கக்கூடிய பிரான்ஸில் ஒரு ஊரில் தான் இந்த ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. அந்த சம்பவம் நிகழ்ந்த ஊரோட பேர் என்ன அப்படின்னா, பிரான்ஸோட கிழக்கு பக்கமாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஊரோட பெயர் ஸ்ட்ராஸ்பர்க். இந்த ஒரு ஸ்ட்ராஸ்பர்க் மாகாணத்தில் தான் பார்த்தோம்னா இந்த ஒரு டான்சிங் பிளேக்கு உருவானது. கிட்டத்தட்ட ஜூலை மாதம் 14ஆம் தேதி பிரான்ஸில் வாழக்கூடிய, அதாவது அந்த ஸ்ட்ராஸ்பர்க்ன்ற நகரத்தில் வாழக்கூடிய ஒரு பெண்ணோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரௌ த்ரோஃப்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி தான் பார்த்தோம் அப்படின்னா தன்னோட வீட்டுக்கு வெளியே நடனம் ஆட ஆரம்பிக்கிறாங்க தெருக்கல்ல. இந்த நடனம் ஆடுறதை பார்த்தோன்னே அவங்க பெண்ணும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அம்மா நடனம் ஆடுறாங்களே நம்மளும் போய் நடனம் ஆடலாம் அப்படின்ற மாதிரி போய் நடனம் ஆட ஆரம்பிக்கிறாங்க. இதில் ஒரு விசித்திரமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க நடனம் ஆடுறதுக்காக எந்த மெட்டும் போடப்படலை. அது மட்டும் இல்லாமல் எந்த விதமான இசையும் பார்த்தோம் அப்படின்னா இசைக்கப்படலைன்னு தான் சொல்லணும். ஒருவேளை அவங்க வீட்டில் பாட்டு போட்டு எதுவும் ஆடுனாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வீட்டில் பாட்டும் போடலை. அவங்க டான்ஸ் ஆனது அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்து அந்த தெருவில் டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த பலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க வந்து டிப்ரெஷனில் இருக்காங்க, அதுக்காக ஆடி தன்னோட டிப்ரெஷனை வெளியேற்றிக்கிறாங்கன்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த சிலர் என்ன பண்ணுறாங்க, அவங்கள நக்கல் அடிச்சு நையாண்டி அடிச்சு அவங்கள மாதிரி ஆட ட்ரை பண்ணுறாங்க. இப்படி அவங்கள மாதிரி ஆட ட்ரை பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஆரம்பத்தில் இது ஒரு எதிர்ச்சியான நிகழ்வாக இருக்குது. ஒருத்தவங்க ஆடுறாங்க, அதை பார்த்து எல்லாரும் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அடுத்த சில காலங்களில் பார்த்தோம் அப்படின்னா இதோட எண்ணிக்கை பார்த்தா கூடிக்கிட்டே இருந்துச்சுன்னு சொல்லணும். 20 பேர், 30 பேர், 100 பேருன்ற மாதிரி இப்படி கூட்டம் கூட்டமாக மக்கள் சேர்ந்து ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல், எந்த ஒரு இசையும் இசைக்கப்படாம. சரி, மக்கள் ஆட ஆரம்பிச்சிருவாங்க, கொஞ்ச நேரத்தில் நிறுத்திடுவாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆட்டம் பார்த்தோம் அப்படின்னா 2 நாட்கள் ஆகுது, 3 நாட்கள் ஆகுது, ஒரு வாரங்கள் ஆகுது. வாரங்கள் பார்த்தோம் அப்படின்னா மாசங்களா கன்வெர்ட் ஆகுது. அது ஒரு மாசம் 2 மாசமா கன்வெர்ட் ஆகவே அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கெல்லாம் பயம் வந்துடுது. என்னடா திடீர்னு இப்படி எவ்வளவு பேர் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்களே, என்னதான் ஆச்சுன்னு. எதனால இவங்க எல்லாம் அப்படி டான்ஸ் ஆடுறாங்கன்றது அவங்களுக்கு அப்பவுமே ரொம்பவுமே மர்மமாக தான் இருந்தது, எதுக்கு சம்மந்தம் இல்லாம ஆடுறாங்கன்னு. பின்னர் ஒரு சில வாரங்கள் ஆனதுக்கு அப்புறமா இல்ல நடனம் ஆடுறவங்க யாருமே இருக்காங்களாம் பார்த்தோம்னா எந்த விதமான உணவு ஆகாரங்களும் எடுத்துக்கல, தண்ணீர் குடிக்கல, அது மட்டும் இல்லாம உறக்கம் இல்லாம இவங்க ஏதோ பைத்தியம் முடிச்ச மாதிரி ஒரு பக்கம் ஆடிக்கிட்டே இருந்திருக்காங்க, இரவு பகல் பார்க்காம. இப்படி இரவு பகல் பார்க்காம ஆடிக்கிட்டு இருக்கும்போது சிலருக்கு என்ன ஆகுது அப்படின்னா உடல்ல உள்ள நீர் சத்து குறையுது, சிலருக்கு ப்ரெஷர் ஓவர் ஆகுது, இப்படி ஆடிக்கிட்டு இருக்க பல நபர்கள் பார்த்தோம் அப்படின்னா இருதயம் வெடிச்சு இறந்து போகிறாங்க, மூளைகள் வெடிச்சு இறந்து போகிறாங்க, ஹார்ட் அட்டாக் வருது. இது ஆகாரம் இல்லாதனால பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் மயங்கி விழுகிறாங்க. மயங்கி விழுந்தவங்க எல்லாம் இறக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. என்னடா அது சாதாரண நடனமாக ஆரம்பிச்சது பார்த்தோம் அப்படின்னா இப்போ நிறைய இறப்புகளுக்கு வழிவகுக்குது அப்படின்ட்டு அப்போ இருந்த அந்த பிரான்ஸ் கவர்மெண்ட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு மன வருத்தமாகவும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இது ஏதோ ஒரு பெரிய ப்ராப்ளத்தில் கொண்டு போய் விட போகுது, இது இப்பயே நிறுத்தலை அப்படின்னா இதோட உயிர் சேதங்கள் நிறைய ஆகலாம், அதனால பெரிய ப்ராப்ளமே ஏற்படலாம் அப்படின்ற மாதிரி இந்த பிரான்ஸ் கவர்மெண்ட்டுக்கு பெரிய வரும். உடனே இந்த பிரான்ஸ் கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதுக்கப்புறமா பிரான்ஸோட கவர்மெண்ட் அதிகாரிகள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, முள்ள முள்ளால தான் எடுக்கணும், ஆட்டத்தை ஆட்டத்தால தான் சரி பண்ணணுன்ற மாதிரி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அங்கே டான்ஸ் ஆடுற மக்களை ஊக்குவிக்கிறதுக்காக பார்த்தோம் அப்படின்னா நிறைய இசை கச்சேரிகளை நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டான்ஸ் ஆடுறதுக்காக தனியாக மேடைகளெல்லாம் அமைக்கிறாங்க. இப்படி மேடைகளை அமைச்சா டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி ஒரு வழியாக டயர்டாகி போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் அது எரியிற நெருப்புல எண்ணெயை ஊற்றுறது இல்லை பெட்ரோலை ஊற்றுற மாதிரி என்ன ஆயிருச்சு அப்படின்னா நம்பருக்கு கூடிக்கிட்டே போகுது, இவங்களுக்கு பிரச்சனையும் பெருசாகுது. அவன் முள்ள முள்ளால எடுக்கணும், டான்ஸை டான்ஸால எடுக்கணும் முடிவு பண்ணது அப்படின்னு கேட்டு அவங்களே ஃப்ரெஸ்ட்ரேட்டாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இது சரிப்பட்டு வராரு, மித்த நாள் வரைக்கும் ஒருத்தர் ரெண்டு பேரும் செத்து போய்கிட்டு இருந்தாங்க, இப்படி மேடை கட்டி ஆட விட்டோம் அப்படின்னா கொத்து கொத்தா செத்து போயிடுவாங்க அப்படின்னு என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த டான்ஸ் ஆடுறவங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஐசோலேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஐசோலேட் பண்ணி அவங்கவுங்கள ஒவ்வொரு ரூமுக்குள்ளே கொண்டு போகிறாங்க. அது குரூப் ஆஃப் பீப்புள்ஸாக ஒரு இடத்துல போய் அடைக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் நிறைய பேர் டான்ஸ் ஆட, இப்படி நிறைய பேர் ஐசோலேட் பண்ண இந்த பிரான்ஸ் கவர்மெண்ட் அப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு சட்டமானதை பிறப்பிக்கிறாங்க. என்ன சட்டம் பிறப்பிக்கிறாங்க அப்படின்னா, யாருமே இனிமேல் டான்ஸ் ஆடக்கூடாது, பாட்டு போடக்கூடாது, மியூசிக் போடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு இடத்துலையுமே நடனம் ஆடுற மாதிரி மியூசிக்கை ப்ளே பண்ணக்கூடாது, மியூசிக்கே கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்படி சொல்லியும் பல பேரை பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஐசோலேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஒரு காலகட்டத்தில் எப்படின்னா நிறைய மூட நம்பிக்கைகள் இருந்ததா சொல்லப்படுது. சிலர் இது என்ன நினைச்சாங்க அப்படின்னா சாத்தானோட வேலையாக தான் இருக்கும், அதனால தான் இப்படி எல்லாருமே பித்து பிடிச்சி ஆடி இறந்தும் போறாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணாங்க அப்படின்னா கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கவங்க கடவுளுக்கு நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், அதனால தான் கடவுள் நம்மளை இப்படிலாம் தண்டிக்கிறாரு அப்படின்ற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இங்க ஆடக்கூடியவங்கள கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போய் இந்த சர்ச்சுக்குள்ள கொண்டு போய் இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிணிகளை போக்குங்கன்ற மாதிரி ப்ரே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன பண்றாங்கன்னா குரூப்பா போய் கொஞ்சம் கொஞ்சமா ஐசோலேட் பண்ணி ஜெயில் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல அடைச்சு வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் இதை நெகட்டிவிட்டியா நினைக்கிறவங்க சரி, இன்னொரு சில பேர் கடவுள் நம்பிக்கையில நம்ம எதோ தப்பு பண்ணிட்டோம் நினைக்கிறவங்களும் பார்த்தோம் அப்படின்னா மாத்தி மாத்தி பேச்ச இந்த பிரெஞ்சு கவர்மெண்ட்டுக்குமே பார்த்தோம் அப்படின்னா பயம் வந்துருச்சு, என்னடா புதுசு புதுசா ஏதோ நடக்குது அப்படின்ற மாதிரி. பின்னர் இப்படி ஒவ்வொரு ஆளும் ஐசோலேட் செய்து வைக்கப்பட சில நாட்கள்லேயே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு நோயானது பார்த்தோம் அப்படின்னா படிப்படியாக குறைய ஆரம்பிக்குது. குரூப் குரூப்பாக நடனம் ஆடிக்கிட்டு இருந்தவங்களாம் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தராக ரெக்கவர் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொருத்தராக ரெக்கவர் ஆனதுக்கப்புறமா நார்மலுக்கும் வருது. அப்படி இந்த டான்சிங் பிளேக் அப்படின்னு சொல்ற நோய் எப்போது நின்றது அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 3 மாசங்கள் எடுத்துக்கிட்டதா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் வரைக்குமே இதோட தாக்கம் இருந்ததா சொல்லப்படுது. அதெல்லாம் சரி, எதுக்கு மக்கள் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் கேள்வி வரும். அது மட்டும் இல்லாமல் உண்மையிலேயே சாத்தான் வந்து அவங்களை பிடிச்சிருந்ததா இல்லை வேற கடவுளோட சாபத்தினால அவங்க அப்படி ஆயிட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது.
இதற்கான எக்ஸாக்டான ரீசன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இன்றளவுமே கண்டுபிடிக்கப்படல. சிலர் தியரட்டிக்கலாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி அவங்க தியரட்டிக்கலாக சொல்லக்கூடிய என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, எதனால் இப்படி அவங்க மாறி இருப்பாங்கன்னு சொல்லப்படுறாங்க அப்படின்னா, அதில் ஒன்று தான் பார்த்தோம் அப்படின்னா பூஞ்சைகளால் ஏற்பட்ட விஷம்னு சொல்லப்படுது. இந்த பூஞ்சைகளால் ஏற்பட்ட விஷம் எதனால் இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஒரு காலகட்டத்தில் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய தானியங்களில் கோதுமையாக இருந்தாலும் சரி, வேற இதர தானியங்களில் இருக்கக்கூடிய ஃபங்கஸ் பார்த்தோம் அப்படின்னா வளர ஆரம்பிக்குது. இந்த ஃபங்கஸ் தெரியாம அவங்க உட்கொள்றது மூலயமா என்ன ஆகுதுன்னா, இந்த ஃபங்கஸ் உங்களோட உடம்புக்குள்ள போயிட்டு உங்களோட நரம்பு மண்டலத்தை பாதிக்குது. இப்படி இந்த நரம்பு மண்டலத்தை பாதிச்சு அவரை ரெஸ்ட்லெஸ்னஸ்க்கு கொண்டு போகுது. அப்படி ரெஸ்ட்லெஸ்னஸ்க்கு கொண்டு போகும்போது ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸை ஹைப்பர் லெவலில் கொண்டு போக வைக்கிறதுனால தான் இந்த மாதிரியான செயல் நடக்குதுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது ஒவ்வொரு மனிதனோட உடல் உசனத்தை அதிகப்படுத்துறதுனாலையும் இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபட்டாங்கன்னு சொல்லப்படுது. இதுக்கு எந்த மாதிரியான பெயர் கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டேட் ஆந்தனிஸ் ஃபயர் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ்ல பார்த்தோம் அப்படின்னா புனிதர் அந்தோனியாரோட நெருப்புன்னு சொல்லப்படுது. இதனாலதான் அவங்க ஆட்டமாடி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இன்னொரு கூற்று என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, அது மிகப்பெரிய மன அழுத்தத்தினால ஏற்பட்டதா சொல்லப்படுது. இதற்கு சோசியல் மாஸ் ஹைஸ்டீரியா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விதமான நோய் எப்படி தாக்கப்படும் அப்படின்னா, அந்த ஒரு காலகட்டங்களில் கிட்டத்தட்ட நிறைய இடத்துல போர்கள் நடந்துகிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பசி, பட்டினி, பஞ்சம் இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு காலத்தில் தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருந்தது. இது போதாது, அந்த காலத்தில் சம்மர் பார்த்தோம் அப்படின்னா ஹெவியாக இருந்ததுனாலையும் மக்களுக்குள்ள இருந்த மனக்குழப்பங்களோட வெளிப்பாடு தான் இந்த ஒரு நடனமாக இருக்கும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் போர்னால தங்களை பாதுகாத்துக்கணும், தங்களோட ஷெல்டரை பாதுகாத்துக்கணுன்றதுக்காக மக்கள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப டிப்ரெஸ்டா இருந்ததுனாலையும் அதோட வெளிப்பாடு தான் இதுவாகவும் இருக்கும்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த ஒரு நடனம் பார்த்தோம் அப்படின்னா எதனால கம்யூனிகபிள் டிசீஸ் மாதிரி ஒவ்வொருத்தருக்கா பரவ ஆரம்பிச்சுன்றதை இன்றளவுமே சரியான கூற்றுகளால எதுவுமே நிரூபிக்கப்படலைன்னு தான் சொல்லணும். பின்னர் எப்படி அது ஆட்டோமேட்டிக்காக தானாக சரியாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி நடனம் ஆடுறவங்களாம் ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஐசோலேட் பண்ணதுனாலையும் அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பாடி ரெக்கவர் ஆக ஆரம்பிக்குது. பின்னர் ரெக்கவர் ஆன பிறகு இந்த ஒரு நடனம் ஆடுற நோயிலிருந்து ஒவ்வொருத்தராக வெளியே வரவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அட்லாஸ்ட் ஒரு 3 மாசத்துக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு டான்சிங் பிளேக் முழுமையாக பிரான்ஸ் நாட்டில், அதாவது இந்த ஸ்ட்ராஸ்பர்க்ன்ற ஏரியால இருந்து முழுமையாக போனதாகவும் சொல்லப்படுது. பராசக்தி படத்துல சிவாஜி கணேசன் கோர்ட்ல ஒரு டைலாக் சொல்றாரு, இந்த ஒரு நீதிமன்றம் பல விசித்திரமான வழக்குகளை பார்த்து இருக்குன்ற மாதிரி. இது மாதிரி நிறைய விசித்திரமான செயல்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா நாடு முழுக்க நடந்துகிட்டு தான் இருந்திருக்கு. இது மாதிரியான பல விசித்திரமான விஷயங்கள், மிக ஆச்சரியமான விஷயங்கள், ரொம்பவுமே ஷாக்கிங் தரக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்மளோட Madurai Kuruvi சேனலை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. இது மாதிரி இன்னும் நிறைய காணொலிகள் இருக்கு, அதை ஒன்று ஒன்றா நான் போஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன். இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க Madurai Kuruvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Madurai Kuruvi.